கோக்லாம் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சி ஜனவரி 9ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் சுகுணா மண்டபத்தில் நடைபெறுகிறது. மேலும் இதில் சிறப்பு தள்ளுபடி விற்பனையும் நடைபெறுகிறது. கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் சுகுணா மண்டப அரங்கில் துவங்கியது. பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனை செய்யப்படுகின்றன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் இடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி 10 ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜனவரி 9, 10 மற்றும் 11 ஆகிய 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசுப் பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பொங்கல் பண்டிகை வருவதையொட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக வசந்தி, டாக்டர் நந்தினி, ராதிகா, மகாலட்சுமி, ஆர்த்தி, காயத்ரி, நிவி, மது கண்ணன், சஞ்சுக்தா, நந்தினி, சந்திரா அக்கா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு பொங்கல் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான சிறப்பு தள்ளுபடியுடன் அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு சீசனிலும் கோக்லாம் விற்பனை கண்காட்சியில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்வதாக தெரிவித்தனர்.
Hello everyone, I am Vasanthi Soundararajan. நான் வந்து இங்கே கோக்லாம் வந்திருக்கேங்க. இது வந்து 11th year, Suguna கல்யாண மண்டபம், அவினாஷி ரோடு. 9, 10, 11, Friday, Saturday, Sunday 3 நாள் நடக்க இருக்குங்க. நான் வந்து ரெகுலர் கஸ்டமருங்க கோக்லாம்க்கு.
Congratulations to Heena. ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணுறாங்க அவங்க. ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நான் இங்கே வர்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் ஸ்டேட்ல இருந்து அவங்களோட significant product like linen, home decor, accessories, jewellery, silver jewellery, oxidised silver jewellery, so all under one ரூஃபுங்க. We can get that too in affordable price. So அதுக்காக தான் நான் வந்துட்டுருக்கேன். ஸோ இது வந்து பொங்கல் எடிஷனுக்காக போட்டிருக்காங்க கோக்லாம். 100+ ஸ்டால்ஸ் இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது. So you do come and enjoy the shopping, Pongal shopping. Thank you.